சிம்பு நடித்த அச்சம் என்பது மடமையடா படம் வெற்றியின் பிறகு தற்போது சிம்பு நடித்துக் கொண்டிருக்கும் படத்தின் பெயர் தான் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். இந்த படத்துல சிம்பு கிட்டத்தட்ட 4 விதமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இதுல 2 கதாபாத்திரத்துக்கு தமன்னாவும் ஸ்ரேயாவும் ஜோடியா நடிக்கிறாங்க. ஆல்ரெடி ஸ்ரேயாவை வந்துட்டு சிம்பு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட முத்தங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இதனாலேயே இந்த படத்துக்கு யூ சான்றிதழ் கிடைக்கிறது ரொம்பவே டவுட்டான விஷயம் தான் அப்படின்ற பேச்சுகள் ஓடிட்டு இருக்க இந்த நிலைமையில தற்போது இணையதளத்துல ஒரு செய்தி வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த படத்துல தமன்னாவும் சிம்புவும் வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில நடிச்சிருக்காங்களாம். அதாவது இந்த படத்துக்கு கண்டிப்பா வந்துட்டு யூ சான்றிதழ் கொடுக்கவே மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய நடிப்பு இருக்கான். தமன்னாவை கசக்கி பிழிஞ்சிட்டாரு அப்படின்னு படக்குழுவினரே பேசிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு தமன்னா வந்துட்டு ஆடைகள்லாம் குறைச்சிருக்காங்க. சிம்பு வந்துட்டு தமன்னாவை உரசிக்கிட்டே நடிச்சிருக்காருங்க. இதுதான் தற்போது வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி சிம்பு எப்பவுமே வந்துட்டு யாரு கூடயாவது கொஞ்சம் க்ளோஸா இருந்தா சிம்புவுக்கும் அவங்களுக்கும் காதல் அப்படின்னு சொல்லி கோலிவுட்ல ஒரு செய்தி வலம் வந்துடும். தற்போது இவங்க 2 பேர் நடிச்சிருக்க விதத்தை பார்த்தாலும் இவங்க 2 பேருக்குமே வந்துட்டு வயதுலயும் சரி பொருத்தத்திலையும் சரி சரியாக இருக்கிறதுனால இவங்க 2 பேருக்கு எதுக்காக காதலாக இருக்கக்கூடாது அப்படின்னு தற்போது கோலிவுட்ல பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா இது குறித்து இவங்க 2 பேருமே இது வரைக்கும் மௌனமா தாங்க இருக்காங்க. இந்த படம் வெளிவந்த பிறகுதான் தெரியும் இவங்க 2 பேருக்கும் காதலா இல்ல வெறும் நடிப்பு தானான்ட்டு. ஆனா இவங்களுடைய நடிப்புக்கு ஏ சான்றிதழ் தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். அப்ப படம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.